வணக்கம் கரூர் மக்களே. இப்போ வசந்த் வாட்ச் சென்டர் பஜாரில் இருந்தது டிப்டாப்புக்கு ஆப்போசிட்டாக இப்போ மிக பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்கள்கிட்ட அனைத்து விதமான வால் கிளாக்கும் கிடைக்கும். அஜந்தா, ப்ராமிஸ், அதே மாதிரி வின்டேஜ் கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் எங்கள்கிட்ட இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் சரியான உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நைட் க்ளோ ரேடியம் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் நாங்கள் பண்ணியிருக்கோம். அஜந்தாவில் digital clock A to Z model எங்கள்கிட்ட இருக்குது. கை வாட்சில் வந்து டைட்டான், ஃபாஸ்ட்ரேக்கு, சொனாட்டா எல்லா கலெக்ஷனுமே எங்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி குறைந்த விலை வாட்சியும் நிறைய கலெக்ஷன் நாங்கள் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு தேவையான அனைத்து வால் கிளாக்கும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ரங்குலி மாடல் வந்து ஹை கிளாஸ் கலெக்ஷன் நாங்கள் வச்சுருக்கோம். வெரைட்டிஸ் வாரியாக இருக்குது எங்களுக்கு. கிஃப்ட்டு கொடுக்குறதும் சரி, வீட்டுக்கும் சரி, நம்ம எப்படி டோரோட கலர் வருதோ அதே கலரில் எங்களுக்கு wall clock, full wall clock எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் கலெக்ஷன் வந்து ஃபுல் கலெக்ஷன் கடையில் கிடைக்கும். இல்லை வேறு ஏதாவது மாடல் உங்களுக்கு பர்டிகுலர் மாடல் வேணுனாலும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உடனே நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி நாங்கள் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். Little Karur பழகிறதுக்கு இதை பார்த்துட்டு வரவங்களுக்கு 5% 10% வரைக்கும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். வாங்குற வாட்ச் எல்லாத்துக்குமே சர்வீஸ் நாங்கள் வந்து சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி பழைய ஹெச்எம்டி, சிட்டிசன், சீக்கோ போய் ரொம்ப பக்காவாக நாங்கள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கேரண்டியோடு நாங்கள் செஞ்சு தருவோம் நாங்கள்.